அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்றைய பொழுதுகளில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான அந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை இன்று எங்கள் மக்களை எல்லா விதத்திலும் பாதித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது. மதுவாக, போதைப் பொருட்களாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியிலே சீரழித்து கொண்டிருக்கிறது. இந்த பாவனையை ஊக்கப்படுத்துகின்ற முயற்சிகளுக்கு அப்பாலே இந்த பாவனையை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பெரிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இளைய சமுதாயத்தின் மத்தியில் ஒரு தீவிர போக்காக இந்த போதை பாவனை இடம்பெற்று வருகிறது. பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகிறார்கள். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையில் இருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி இந்த போதை பாவனையிலிருந்து காப்பது என திகைத்து நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது.
இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறது. அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறது. இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழிதரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக. நன்றி.